எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பதினஞ்சு வருஷமா நான் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்த நான் நான் பார்க்குறேன். அது என்னன்னா, இறந்து போனவங்களோட பேனர், அந்த போஸ்டர், கண்ணஞ்சலி போஸ்டர் அதெல்லாம் வந்து அவங்க பிறந்த இயர்ல இருந்து, அதாவது அவங்க பிறந்த வருஷத்துல இருந்து இறந்த வருஷத்த சும்மா நான் கணக்கு பண்ணி பார்ப்பேன். அப்போ வந்து அது பார்த்தீங்கன்னா, அது நிறைய பேருக்கு ஒன்பது, ஒன்று, பூஜ்ஜியத்துல முடியுது. அவங்களோட மரணம் வந்து ஒன்பது, ஒன்று, பூஜ்ஜியத்துல முடியுது. இந்த இந்த போர்டில் எழுதியிருக்கோம், உங்களுக்கு நம்பர் தெரியுதான்னு தெரியல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு, ஒன்பது, பத்தொம்போது, இருபத்தொம்போது, முப்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது, ஐம்பத்தொம்போது, அறுபத்தொம்போது, எழுபத்தொம்போது இந்த மாதிரி. அதே போல ஒன்று, பதினொன்று, இருபத்தொன்று, முப்பத்தொன்று, நாற்பத்தொன்று, ஐம்பத்தொன்று, அறுபத்தொன்று இந்த மாதிரி அவங்களுடைய முடிவு காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதுலேயும் இந்த ஒன்று, பூஜ்ஜியம் இதுலேயே முடியுது. இது கடந்த ஒரு பதினஞ்சு வருடமா நான் பார்த்துட்டு வரேன். இது எனக்கு இது கொஞ்சம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நான் கணக்கிடும் போது. நீங்க நினைக்கலாம், இதே நீங்க கணக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த தகவலை ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, இது ஒரு awareness மாதிரி, ஏதோ நமக்கு ஒரு தகவல் யாரோ சொல்ல வரா மாதிரி எனக்கு தோணுது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, இந்த நம்பர்ல உங்க வயசு இருந்ததுன்னா ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த ஸ்டண்ட் பண்றது பைக்ல, அப்புறம் வந்து சண்டைக்கு போறது, அப்புறம் வேற என்ன விஷயம், ரொம்ப ஹெவி ட்ரிங்க் எடுக்கிறது, எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த ஏஜ் இந்த நம்பர்ல இருக்கும்போது சில விஷயங்களை ரிஸ்க் எடுக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. வீடியோ வந்து நீங்க ஒரு awareness வீடியோவா பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்க ஆங்கிலத்தில் ஒரு திரைப்படம் இருக்கு, ஹாலிவுட் படம் ஒன்று ஒன்று இருக்கு, ஃபைனல் டெஸ்டினேஷன் ஒரு படம் இருக்கு. அந்த படத்துல பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே தெரியும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நடக்க போறது விபரீதங்கள். அதை போல நீங்க இதை எடுத்துக்கணும்னு நான் விரும்புறேன். நான் இதை பத்தி முழு விவரங்களை அடுத்த வீடியோல நான் பதிவிடுறேன். அனைவருக்கும் நன்றி. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.